வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் உன் விழி மட்டும் தனியாக வந்தாலும்.
வருகின்ற விழியொன்று தருகின்ற பரிசென்று பெறுகின்ற சுகமென்று ஒன்றே.
வாங்க இப்போ வடநாட்டிலிருந்து இருக்கும் என் தொழிற்சார்ந்த ரத்த உறவு அனைவருக்கும் பவான்லேருந்து குழந்தைங்க. நண்பர்களே, இந்த வண்டி பிஎஸ் சிக்ஸ் வண்டி. இந்த வண்டி பிஎஸ் சிக்ஸ் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ப்ரெஷர் கேஜி நம்ம செஞ்சோம். இதை பார்த்தீங்கன்னா இப்படி செஞ்சிருக்கிறோம். இது வந்து நம்ம ப்ரெஷர் கேஜி கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்குறோம். இந்த வண்டிக்கு ராயல் என்ஃபீல்டு. இந்த ராயல் என்ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிப்பல் வந்து பெரிய நிப்பல். இது பார்த்தீங்கன்னா பெரிய நிப்பல், அதுக்கு வந்து பெரிய கப்ளர். இதே வந்து ராயல் என்ஃபீல்டில் பெரிய கப்ளர் வரும். இதே பார்த்தீங்கன்னா பல்சருக்கு இந்த பெரிய கப்ளர், அதாவது பம்புக்கு வெளியே வர டீப்பில் வந்து குத்துனா இந்த பெரிய கப்ளர் குத்தணும். இந்த கப்ளரு இந்த சின்ன கப்ளரில் இப்படி குத்தி நாம் இதை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மீட்டர் கனெக்ட் காட்ட. இப்போ நாம் வந்து ராயல் என்ஃபீல்டில் நம்ம எப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த டீப்பை கழட்டிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த டீப்பு பார்த்தீங்கன்னா இதில் கனெக்ட் பண்ணுறோம். அப்புறம் இந்த டீப்பில் வந்து சின்ன கப்ளர், அதாவது டிவிஸு இந்த மாதிரி வண்டிகளுக்கு வந்து சின்ன கப்ளர் வரும். இந்த சின்ன கப்ளர் சின்ன நாசில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரெஷர் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம செக்அப் பண்ணலாம். பம்பு நல்லா இருக்குதா இல்லையா? ஒரு பம்பு நல்லா இருக்குன்னா, ஒரு பம்பு நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குதுன்னு நினச்சோம்னா இந்த ப்ரெஷர் குறையக்கூடாது. பாருங்க, ப்ரெஷர் ஏறிச்சு. இது நம்ம டவுன் ஆகி இந்த ஜீரோவுக்கு வரக்கூடாது. இப்போ வந்து இருபத்தி ரெண்டு பிஎஸ்சி நிற்கிது. இப்போ சார்ட் பண்ணுறோம். முப்பத்தஞ்சு பிஎஸ்சி நிற்கிது. இப்போ ஜாட்டாகி ஓடிட்டு இருக்குது. முப்பத்தஞ்சு பிஎஸ்சி நிற்கிது. இதை வந்து நம்ம வண்டி ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணால் அந்த இருபத்தஞ்சு இருபதுக்கு கீழே வந்துச்சுன்னா அது பம்பு வீக்கு. பம்பு வீக்காக இருக்கலாம், இல்லை நாசில் வந்து ஆட்டோமேட்டிக்காக லீக்கேஜ் ஆகலாம். அதாவது வெளியே லீக்கேஜ் ஆகலைனாலும் நாசில் டேமேஜாக இருந்தால் உள்ள இன்ஜினுக்குள்ளார அந்த லீக்கேஜ் வந்து ப்ரெஷரு அவுட் ஆகிட்டு இருக்கு. இதான் இந்த பம்போட வேலை. இப்போ நாம் இப்படி போட்டோம்னா, அதாவது எஸ்எல் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பிஎஸ்சி கூட வருது. ஆனால் மொத்தத்தில் வந்து இருபத்தஞ்சு, இந்த இருபது குறையா இல்லாத ஒரு பிஎஸ்சி நின்னா மட்டும்தான், அதாவது ப்ரெஷர் வால்வு நல்லா இருக்குது, நான் ரிட்டர்ன் வால்வு நல்லா இருக்குது. அதாவது பம்புக்கு ரெண்டு வால்வு இருக்குது. ஒன்று ப்ரெஷர் வால்வு, ஒன்று நான் ரிட்டர்ன் வால்வு. ப்ரெஷர் வால்வு கண்ணில் பார்க்கலாம், நான் ரிட்டர்ன் வால்வு கண்ணில் பார்க்க முடியாது. அது எதுக்குள்ளார இருக்குன்னா மோட்டாருக்குள்ளார இருக்கு. இதுதான் நண்பர்களே, இது சின்னதாக ஒரு தகவல். இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன தகவல். நன்றி, வணக்கம். பவான்லேருந்து குழந்தைங்க.